Hi hello friends, welcome to Shanthi's vlog. இன்றைக்கி நம்ம விளாக்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாமா வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுங்க. அவங்க ஒய்ஃபுக்கு அஞ்சாவது மாதம் மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் நடத்தணும் சிம்பிளாக. அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எல்லோரும் சேர்ந்து எப்படி நாங்கள் அவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத சின்ன ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு நல்லபடியாக இன்னும் ஃபைவ் மந்த்தில் நல்லபடியாக அழகான ஒரு குழந்தை பிறக்க போதுங்க. அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும்னு இதில் பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் பார்க்குற எல்லா நபர்களும் அவங்கள வாழ்த்துங்க. உங்களோட வாழ்த்துக்களோட ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம் ஃபேமிலியோடு சேர்ந்து. மஷ்ரூம் பிரியாணி, காளான் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்க காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், மாங்காய் பச்சடி, ஒயிட் ரைஸ், சாம்பார், அப்பளம், பாயாசம், வடை அப்படின்னு சொல்லி நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி ஃபேமிலியோடு சமைச்சு எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோங்க. எல்லாமே நல்லபடியாக முடியட்டும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் பொழுது அந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you.